Hey guys, welcome back to our channel S J K Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டாக பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்னைக்கு நடந்த எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் வந்து ஸோ ரேண்டி ஆர்டன் வந்து செலக்ட் ஆகிருக்கிறாரு. ஸோ அதில் நம்பர் ஒன் ஆளாக வந்து செலக்ட் ஆகிருக்கிறாரு. ஸோ மென்ஸ் எலிமினேஷன் சேம்பர் மேட்சுக்காக. ஸோ இவர்கிட்ட ஆரம்பம்லாம் சரியாக தான் இருக்குது. பட் லாஸ்ட் மினிட்ல வந்து தோக்க வச்சுட்டாங்களா, ஸோ இதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. அதேமாதிரி உமன்ஸ் டிவிஷனில் வந்து டிஃபனி ஸ்ட்ராட்டன் வந்து உமன்ஸ் எலிமினேஷன் சேம்பர் மேட்சுக்காக வந்து குவாலிஃபை ஆகிருக்கிறாங்க. அடுத்ததாக நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஸ்மாக் டவுன் எபிசோடுக்கு ஸோ என்ன மேட்செல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக் டவுன் எபிசோடுக்கு நாலு மேட்ச் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து ஜேட் கார்கில் விசஸ் ஜேட் கோ கோரா ஜேட்டுக்கான ஸோ ஒரு உமன் டபிள்யூ டபிள்யூ உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மேட்ச், அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடக்க போகுது. ஸோ இன்னொன்று டபிள்யூ டபிள்யூ உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக ஸோ ரெக் நம்ம Iyo Sky and Rhea Ripley versus Nia Jax and Lash லெஜண்டுக்குள்ளே வந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதே மாதிரி உமன்ஸுக்கும் வந்து so Alexa Bliss versus Giulia versus அவங்க பேர் என்னப்பா செலினா வெகா. ஸோ இவங்க மூணு பேர்த்துக்கான ட்ரிபிள் த்ரெட் மேட்சை வந்து குவாலிஃபிகேஷன் மேட்ச் எலிமினேஷன் சேம்பருக்காக நடக்கும் போது. ஸோ அதே மாதிரி இந்த side Cody Rhodes versus Jacob Fatu versus Sami சேனுக்குள்ளே வந்து ஸோ மென்ஸ் குவாலிஃபிகேஷன் மேட்ச் வந்து நடக்க போகுது. அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலி வந்து சிஎம் பங்க் விசஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான மேட்சை வந்து ஸோ ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூக்கான அஃபிஷியல் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக ஒரு இன்டர்வியூல வந்து இப்போ ஏஜே ஸ்டைல்ஸ் கலந்துருக்காரு. ஸோ இது வந்து அவர் ரிட்டைர்மெண்ட் ஆகினதுக்கு அப்புறமா வந்து இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ இதில் வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஸோ அவர் ரிட்டைர்மெண்ட் ஆனதுக்கப்புறமா ஸோ அவர் எந்த மாதிரியெல்லாம் ஸோ அவரோட ஃபேமிலியில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ ஒன் ஆஃப் the ரீசனாக வந்து ஏஜே வந்து ரிட்டைர்மெண்ட் ஆனதுக்கு காரணமே அவரோட ஃபேமிலி தான். ஸோ எஸ், அவங்க வந்து ஸோ அவங்க பசங்க கூடலாம் இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணது வந்து ஸோ ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குதான். ஸோ அவங்க கூட வந்து டான்ஸ் ஆடி விளையாடி ஸோ அது அந்த மாதிரி இருக்கிறது ஒரு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏஜே சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேருந்தே தெரியுது, ஸோ ஏஜே இப்போ ஃபேமிலி கூட பயங்கரமாக செல செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி ரீசெண்ட் டைமில் வந்து ஸோ ஏஜே ஸ்டைல்ஸுக்கு வந்து ஃபின் பாலரும் ஸோ செத் ரோலின்ஸும் வந்து ஸோ அவரவங்களோட ரிட்டைர்மெண்ட்டை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ ஒரு thank you A J celebration, அவர் வந்து வாழ்த்தி கங்க்ராச்சுலேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பத்து வருஷம் கழித்து அடுத்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக் டவுன் எபிசோடு வந்து சைஃபை நெட்ஒர்க்கில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அடுத்ததாக பிகி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு சோகமான செய்தி. ஸோ பிகி இப்போ ஒரு விஷயத்த வந்து அஃபிஷியலி டிக்ளேர் பண்ணுறாரு. ஸோ அவர் ஒரு இன்டர்வியூவில் வந்து அஃபிஷியலி சொல்லிட்டாரு, ஸோ இப்போ இருக்க சூழ்நிலைக்கு ஸோ நான் வந்து ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம பிகியும் ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டாரு. ஸோ அதை அவரே வாயால் சொல்லிட்டாரு. ஸோ கூட இதான் சொல்கிறாரு, இப்போ இருக்க நிலைமைக்கு வந்து நான் ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டேன். ஸோ இப்போதைக்கு நான் இதுக்கு மேலே ரெஸ்லிங் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு வேளை அவரோட நெக்கு எல்லாம் ரெக்கவர் ஆகி ஸோ க்ளீனாக அவர் ரெஸ்ல் பண்ணதுக்கு தகுதியாக இருந்துச்சுன்னா ஸோ அவர் வரலாம். பட் அது ஹீல் ஆகுமா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ரீசன்ட் டைமில் வந்து நம்ம ரிக்கோஷிட் நிறைய விதமாக வந்து டபிள்யூ டபிள்யூ தப்பாக பேசிகிட்டு இருக்காரு. ஸோ நம்ம இதை ரிக்கோஷிட் டபிள்யூ டபிள்யூ போனதுலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவர் எப்போ டபிள்யூ டபிள்யூ விட்டு போனாரோ ஸோ அப்போதுலேருந்தே டபிள்யூ டபிள்யூ பற்றி தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இப்போ ஒரு சில ரூமர் வந்து கிளம்பிட்டு இருக்கு. ஸோ இப்போ ரசிகர்கள் மத்தியில் ஸோ ரிக்கோஷிட் ரொம்ப வெறுக்கப்படுறாரு. ஸோ அதுக்கான காரணம் வந்து ஸோ இன்டர்நெட்டில் நிறைய டபிள்யூ டபிள்யூ ரசிகர்களை வந்து டேரெக்டாக இவர் வந்து கமெண்ட் பண்ணி வந்து திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இன்டர்நெட்டில் ஃபேன்ஸை கோபப்படுத்துகிற மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ஸோ நிறைய ஃபேன்ஸ், ஒரு ரெஸ்லிங் ஃபேன்ஸே வந்து ஸோ ரிக்கோஷிட் மேலே கடும் கோபத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நானே அப்போவே சொல்லியிருந்தேன், ஸோ டபிள்யூ டபிள்யூ அவர் வந்து நல்லா தான் யூஸ் பண்ணிருந்தாங்க. ஸோ அவருக்கு தகுதியான லெவலுக்கு புஷ் பண்ணாங்க. ஸோ அவர் வந்து டபிள்யூ டபிள்யூ விட்டு போயிட்டாரு. ஸோ அது அவரோட இஷ்டம் தான். ஸோ பட் இப்போ அவர் ஏடபிள்யூல எந்த லெவலுக்கு இருக்காருன்னுட்டு நமக்கே தெரியும். ஸோ ஆனால் அவர் வந்து டபிள்யூ டபிள்யூ பார்த்து, அதாவது ஒரு கம்பெனியில் தான் இத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்காரு. ஸோ அந்த கம்பெனி விட்டு போயிருக்காரு. ஸோ உடனே இவ்வளோ நாள் சோறு போட்ட அந்த கம்பெனிக்கே வந்து தப்பு தப்பாக பேசுறது, ஸோ அங்கே வாட்ச் பண்ணுற ஃபேன்ஸ்களை திட்டுறதுங்கிறது ஸோ எல்லாத்தையுமே வந்து அது ஒரு மிகப்பெரிய தப்பு. ஸோ அதை தான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போதைக்கு இதனால தான் நிறைய ஃபேன்ஸ் வந்து கோவப்படுத்துகிறாங்க. ஸோ ரிக்வஸ்ட் வந்து ஒரு நல்ல ரெஸ்லர், நல்ல திறமைசாலி தான். பட் கேரக்டர் சரியில்லைன்னா யாருனாலும் வெறுத்துருவாங்க. ஸோ நம்ம சேனலில் எத்தனை பேர் வந்து ரிக்வஸ்ட் ஃபேன்ஸ் இருக்கீங்கன்னு தெரில. ஸோ இந்த எல்லாம் பார்த்துட்டு ஸோ யாரெல்லாம் ரிக்வஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி ஸோ உங்களுடைய கருத்தாக ஷேர் பண்ணுங்கள். தான் நம்ம இப்போ மெயின் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதுக்காக முன்னால் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல அல்ல போடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதாவது இப்போ ஒரு original plan for W WrestleMania forty டூக்காக வந்து ஒன்று தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரிஜினல் பிளானே வந்து கோடி ரோட்ஸ் வந்து ஸோ டைட்டிலில் டிஃபெண்ட் பண்ணுவார். ஸோ நம்ம சிஎம் பங்கு கூட ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூவில் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. ஸோ அதாவது elimination chamber, men's elimination chamber மேட்ச்லேயே so CM பங்கு தான் வந்து இருந்திரு ஜெயிச்சிருப்பார். ஸோ ஜெயிச்சதுனால ஸோ சிஎம் பங்கு வந்து கோடிக்கிட்ட இருக்கக்கூடிய அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் கூட ஃபைட் பண்ணியிருப்பார் ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூவில் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுல இருந்து ஒன்று தெரியுது. ஸோ அப்போ டபிள்யூ டபிள்யூவோட ஒரிஜினல் பிளான் வந்து ஸோ கோடியாக ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூ வரைக்குமே வந்து சாம்பியனாக தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காங்க. ஸோ அதேமாரி சிஎம் பங்க் ஸோ ஆல்ரெடி வந்து தோத்துட்டாரு. தோத்ததுனால தான் அவர் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் ஸோ ஜெயிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இதுலேருந்தே தெரியுது. பட் சில ரீசன்ஸ்க்காக ஸோ லாஸ்ட் மினிட் சேஞ்சாக வந்து ஸோ கோடியை டைட்டில் தோக்க வச்சுட்டு ஸோ சிஎம் பங்க் விசஸ் ரோமனுக்கான மேட்சை வந்து வேர்ல்டு ஹெவி டைட்டிலுக்காக நடத்துகிறாங்க. ஸோ கோடியோட டைட்டிலை வந்து ட்ரூ பார்த்தீங்கன்னா பிடிங்கிட்டாரு. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்.